தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் Arjun கேரக்டர் நடிச்சிட்டு வர நடிகர் யார் அண்ட் அவர் இந்த நடிகருடைய தம்பியா, இந்த மாதிரியான விஷயங்கள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு அதிகமாக வைரல் ஆகுது. ஆக்சுவலாக விஜய் டிவியில் தமிழும் சரஸ்வதியும் அப்படிங்கிற சீரியல் இப்போ ஒளிபரப்பாகுது. இது ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பையும் பெற்றுட்டு வருது. பல வருடங்களாகவே ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியலில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு விறுவிறுப்பான கதை அம்சத்தோட இந்த சீரியல் போயிட்டுருக்க நிலையில தான் இந்த சீரியலில் Arjun கேரக்டரில் நடிக்கிற நடிகர் பற்றின நிறைய தகவல்கள் இப்போ இணையத்தில் வைரலாகுது. தமிழுக்கு ஆரம்பத்திலிருந்தே பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிற Arjun யாரு அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் தேடிட்டு இருக்கிற நிலையில அவரோட உண்மையான பெயர் Rayan தானா. மேலும் அவரை பற்றின பல விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்துட்டு ஆக்சுவலி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் தமிழை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆரம்பத்திலிருந்தே பிளான் போட்டு காய் நகர்த்திக்கிட்டு இருந்த Arjun எதிர்பார்த்தபடியே இப்போ தமிழோட குடும்பத்தினர் எல்லாருமே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கத்தில் மேக்னாவை கொலை பண்ணிட்டு அந்த கொலைப்பழியை சரஸ்வதி மேலே போட்டு Arjun சரஸ்வதியை ஜெயிலுக்கும் அனுப்பிட்டாரு. இப்போது கம்பெனிலையும் பிரச்சனை வந்திருக்கிற நிலையில அதில் சரியாக முடிவெடுக்க தெரியாமல் கார்த்திக் கம்பெனி விஷயத்தில் பிரச்சனையை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு. கோதையுடைய குடும்பத்தினர் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியா Arjun பண்ணுற வேலைகளை பார்த்து ரசிகர்கள் அவரை திட்டிட்டு வந்தாலுமே அவர் சீரியலில் வர்றது போல நிஜ கேரக்டரில் கொஞ்சம் கூட கிடையாதான். சீரியலில் எப்போதுமே வில்லனா, அதுவும் சிரிச்சபடியே வில்லத்தனம் பண்ணுற இவர் நிஜத்தில் ரொம்பவே அமைதியான ஒரு கேரக்டர் தானா. அதே போல் அர்ஜுனுடைய நிஜ பெயர் Rayan. இவர் சென்னையை சேர்ந்தவர் தானா. அதே போல் சென்னையில் இருக்கிற வேலம்மாளில் தான் இவர் அவருடைய ஸ்கூல் படிப்பை வந்துட்டு முடிச்சிருக்கிறாரு. அதோட இவருக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா விளையாட்டில் அதிக ஆர்வம் இருந்திருக்குது. அதே போல் ஃபோட்டோஷூட்லையும் இவருக்கு அதிக ஆர்வம் இருந்ததுனால காலேஜ் படிப்பு முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா மாடலிங் பக்கம் திரும்பி இருக்கிறாரு. அப்போதான் மிஸ்டர் டீன் இந்தியா ரன்னரப்பாகவும் இவர் வந்துட்டு தேர்வாகி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கராத்தையிலையுமே பார்த்தீங்கன்னா பிளாக் பெல்ட்டும் வாங்கியிருக்கிறாராம். இந்த நிலையில தான் படிப்பு, கெரியர் இந்த மாதிரியா இவருடைய வாழ்க்கை சுமூகமாக போயிட்டு இருந்தப்போ இவருக்கு நடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அதிகமான ஆசை வந்துட்டு வந்திருக்குது. அதே போல் ரயானுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா தான் ரொம்பவே க்ளோஸாம். அடிக்கடி அம்மாவோட வெளியே போயிட்டு வர்றது ரயானினுடைய வாடிக்கையான விஷயமா. இந்த நிலையில தான் ரயானுக்கு ரோஜா சீரியலை நடிக்கிறதுக்காக வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அந்த சீரியலில் இவர் நடிச்சிட்டு இருக்கும்போது நடிகர் Arjun Das மாதிரி இருக்கீங்க, அதனால நீங்கள் அவரோட தம்பியா இந்த மாதிரியா பலருமே கேள்வி எழுப்ப அதை சிரிச்சபடியே அந்த மீம்ஸ்களை கூட தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ண Rayan, நான் Arjun Das மாதிரி இருக்கேன்னு சிலர் சொல்கிறாங்க, நான் அவருடைய தம்பியெல்லாம் கிடையாது, நான் அவருடைய ரசிகர், அவ்வளோதான் இந்த மாதிரியா விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அதே போல் பேட்டிகளில் கூட தமிழும் சரஸ்வதியும் சீரியல் பார்த்துக்கிட்டு என்னை பல பேர் திட்டுறதை நான் கேள்விப்படுறேன். சிலர் ரோட்டில் போகும்போது கூட என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. ஆனால் நான் நிஜத்தில் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரியா Rayan பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்துட்டு அந்த பேட்டியில் ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.